இன்றைக்கு பாதாம் அல்வா செய்து காட்ட போகிறேன். முதல்ல இந்த பாதாம் பருப்பை ஊற வைப்போம். நான் சுடுதண்ணி விட்டு ஊற வைத்தபடியாக ஒரு 10 நிமிஷத்தில் எடுக்கலாம். இல்லாட்டி ஒரு 6-7 மணித்தியாலம் ஊற வைக்க வேண்டும். இப்போ வந்து இது இந்த தோல் எல்லாத்தையும் எடுப்போம். இப்போ வந்து நான் தோல் நீக்கி எடுத்தாச்சுது. இப்போ இது ஒரு கிரைண்டரில் போட்டு கொஞ்சம் பாலம் விட்டு அரைச்செடுக்கணும். ஆகப்பட்டாமல் அரைக்கக்கூடாது, கொஞ்சம் மெருவல் நிறுவலாக இருக்க வேணும். இப்படி ஒரு பதத்தில் இருக்கணும். இப்போ நான் காட்டுற மாதிரி. இப்போ எல்லாம் அரைச்செடுத்தாச்சுது. நீ எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். இப்போ வந்து ஒரு அடிகனமான பாத்திரம் வச்சு கொஞ்சம் நெய்யும் விட்டு அரைச்சி வச்ச பாதாங்கலவையே போடும். இதோட அந்த சீனியும் போட்டு நல்லா கிளறும். சீனி போட்டால் கொஞ்சம் தண்ணியைத்தான் வரும். இப்போ இந்த வட்டை சரியாக வரும். இந்த மிச்ச பால் வச்சுனா நான் அதையும் விடுவோம். அப்போ தான் கொஞ்சம் அவிஞ்சு நல்லா இருக்கும். கொஞ்சம் உப்பு போடுவோம். இதுக்குள்ள கொஞ்சம் கலரிங் போடுவோம். இப்போ வந்து கொஞ்சம் ரீ கொண்டு வந்துட்டுது. இப்போ இந்த கொஞ்சம் நெய் விடுவோம். வாசத்துக்கு கொஞ்சம் ஏலக்காய் பவுடர் போடுவோம். இப்போ எல்லாம் ரெடி ஆகி கொண்டு வருது. கிட்டத்தட்ட ஒரு 20 நிமிஷம் கிண்டி இருக்கேன். இப்போ வந்து அல்வா ரெடி. நீங்களும் இப்படி செய்து பாருங்க, எப்படி இருக்குன்னு.